உங்களுக்கு மொபைல்லையும் உங்களோட ரிஜிஸ்டர்டு இதுலேயும் வரும். ஓடிபி வந்து மொபைலில் வரதை டேரெக்டாக இதில் போட்டு சப்மிட்னு கொடுத்துருங்க. இனிஷியலாக பார்த்தீங்கன்னா name of the candidate and email ID இதெல்லாம் போட்டு உங்கள் அப்ளிகேஷன் நம்பர் என்னங்கிறத எப்படி ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் அப்படின்னு வந்துடும். இப்போ நீங்கள் லாகின்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஏற்கனவே போட்ட நம்பர் கொடுத்தீங்க பார்த்தீங்கன்னா டீட்டெயில், அந்த டீட்டெயிலுக்குள்ளே இது உள்ளே போகும். The Government of Tamil Nadu Director of College Education சொல்லிட்டு உங்கள் இமெயில் ஐடி எங்கே இருக்கும், நீங்கள் பாஸ்வேர்டு இப்போ நீங்கள் போட்டிங்க பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு சைன்இன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ டீட்டெயிலுக்குள்ளே நீங்கள் டேரெக்டாக என்ட்ரால் ஆகுறீங்க. உள்ளே கிளிக் பண்ணாலே ஃபஸ்ட் எடுத்தோடனே ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்கும். அடுத்தது அப்ளிகேஷன் பதிவு, அது பெண்டிங்னு இருக்கும். அதுக்கடுத்தது ரீஜன் அண்டு டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் பெண்டிங்னு இருக்கும். அடுத்தது பெண்டிங், அதாவது பேமெண்ட்டு பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் பதிவு மட்டும் தானே பண்ணியிருக்கீங்க. அடுத்தது அப்ளிகேஷன் பிரிண்ட்டு பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லுவோம். அப்புறம் சர்டிஃபிகேட் அப்லோடுங்கிறது பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஃபஸ்ட் எடுத்தோடனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. அடுத்தது பெண்டிங். இப்போ நேம்னு கேட்டிங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஹெச்எஸ்சியில் உங்கள் பேர் எப்படி இருக்கோ அது மாதிரி உங்கள் தந்தையின் பெயர், உங்களோட பேர், தந்தையின் பெயர், அப்புறம் உங்களோட பாலினம், ஜெண்டர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மின்னஞ்சல் முகவரி, மொபைல் இது ஏற்கனவே கொடுத்துருப்பீங்க. ஆல்டர்னேட்டிவ் நம்பர் இருந்துச்சுன்னா அதை இந்த இடத்துல கொடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர். ஆதார் நம்பர் உங்களுக்கு நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த், உங்களை நீங்கள் date of birth, month, date, year இது போட்டுருங்க. அப்புறம் எந்த ஸ்டேட்டுங்கிறத கிளிக் பண்ணிவிடுங்க. அப்புறம் ரிலிஜன், மதம், எந்த மதம், அது கம்யூனிட்டி, இனம், அதுக்கப்புறம் கேஸ்ட், சப்காஸ்ட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் அண்ட் சப்காஸ்ட்டில் வந்து சாதி பெயர் வந்து சப்காஸ்ட்டில் என்ன இருக்குங்கிறத போட்டுடணும். பர்மனெண்ட் அட்ரஸ், ஸோ அட்ரஸை முதல்ல நீங்கள் ஃபுல்லாக அந்த இடத்துல டைப் பண்ணிவிடுவீங்க. உங்கள் முகவரி, அப்புறம் மாவட்டம், அஞ்சல் குறியீடு போட்டு சேமஸ் பர்மனெண்ட் அட்ரஸ்ங்கிறது ஒன்று டிக் இருக்கும். அந்த இடத்துல டிக் பண்ணிங்கன்னா கீழே இருக்கிற இடத்துலையும் அதே ஃபில்லப் ஆயிடும். இப்போ உங்கள் ஃபோட்டோவும் உங்கள் சிக்னேச்சரும் நீங்கள் இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். இப்போ உங்கள் ஃபைல் இது எதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் அந்த ஃபைலை ரெடி பண்ணி சின்ன கேபியாக அதை மாற்றிக்கணும். அது எவ்வளோ கேபிங்கிறத சொல்கிறேன். இது ரெண்டையும் நீங்கள் அப்லோட் பண்ணி கேபியாக மாற்றிட்டு அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தொடரவும் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த ரெண்டு ஃபோட்டோவும் இப்போ நீங்கள் சைன் போடுற ஃபோட்டோவும் சரி உங்களோட ஃபோட்டோவும் 1 MB வரைக்கும் இருக்கலாம், தெளிவாக இருக்கலாம். 1 MB பிடிஎஃபாக தான் நீங்கள் அதை கன்வெர்ட் பண்ணி இதை கொடுத்துட்டு இங்கே சூஸ் ஃபைல் கொடுத்து அதை கிளிக் பண்ணிவிட்டு தொடரவும் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். இதை நீங்கள் இந்த சூஸ் ஃபைலுங்கிறத தெளிவாக கொடுத்துட்டு நீங்கள் அதை அப்ளை பண்ணக்கப்புறம் 1 MB 1 megabyte தான் அது இருக்கணும். அடுத்த ஸ்டேஜுக்கு போய் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி, டிஃப்ரெண்ட் ஏபிள், மாற்றுத்திறனாளின்னு ஒன்று, எத்தகைய மாற்றுத்திறன், அதை எந்த ஆப்ஷனுங்கிறது select disability and mention percentage of disability. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மேலே அப்லோட் பண்ணணும். வியூ ஃபைல்னு கொடுத்து அதை டேரெக்டாக கொடுக்கும். அதுக்கடுத்து விண்ணப்பிக்கும் பாடம், விச் எந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் சேனல் பண்ணுறீங்களோ அந்த சப்ஜெக்டானது இங்கே வரிசை ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் highest qualification, select option இந்த ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் இருக்கிறத கிளிக் பண்ணி டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். தென் உங்களோட யூஜி டிகிரி என்னதில் முடிச்சிருக்கீங்க, அது மாதிரி உங்களோட மேஜர் என்ன, முதன்மை பாடம் என்ன, UG degree, BA, BA, BSc, M, BCom, BBA இது மாதிரி இருக்கிறதும். அப்புறம் யூஜி மேஜர் முதன்மை பாடம் என்ன.